வணக்கம் இன்னைக்கு திங்கட்கிழமை திங்கட்கிழமைங்கிறது சந்திரபகவானுக்குரியது பகவானுடைய அம்சத்தில் பிறந்தவங்க யார் உங்கள் ராசி கடகம் அல்லது விருச்சகமா அல்லது உங்கள் நட்சத்திரம் திருவோணம் அல்லது ரோஹிணி அல்லது ஹஸ்தமா உங்களுடைய பிறந்த கிழமை திங்கக்கிழமையா அல்லது பிறந்த தேதி இரண்டு அல்லது பதினொன்று அல்லது இருபது அல்லது இருபத்தி ஒன்பதா நீங்கள் எல்லோரும் கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு நெய் தீபம் ஏற்றுங்க அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற தீபத்தில் நெய்யை சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க நல்ல மாற்றம் இருக்கும் மனசு திடப்படும் சந்திரன் மனோகாரகன் மனசை நிர்வகிக்கிறவர் இந்த தீப வழிபாடு மனசை கெட்டிப்படுத்தும் எப்படி இருக்க போகிறது இந்த திங்கட்கிழமை இப்போ பார்க்கலாம் மேஷராசிக்காரர்களே எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்காது வீணாக வந்து ஒரு தோல்வி வரும் தேவையில்லாத நஷ்டம் வரும் என்ன பண்ணுறது எப்படி தப்பிக்கிறது முதலீடுகளில் கவனமாக இருக்கணும் பண விஷயத்தில் ஜாகிரதையாக இருக்கணும் கோயிலில் வீட்டில் நெய் தீபம் போடணும் அல்லது எரிஞ்சுருக்கிற தீபத்தில் நெய் சேர்த்தணும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்போ அன்னை மகாலட்சுமி நினைக்கணும் என்ன மந்திரம் ஓம் ஓம் லக்ஷ்மி குபேரரே போற்றி லக்ஷ்மி குபேரரே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அனுகூலமான என் ஐந்து அனுகூலமான செய் தெற்கு அனுகூலமான நிறம் வெள்ளை ரிஷபராசிக்கார எதிரிகளும் உதவி செய்வார்கள் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் என்ன வயசுக்காரராக இருந்தாலும் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும் அனுகூலமான எண் இரண்டு ஏழு அனுகூலமான சை தெற்கு வடக்கு அனுகூலமான நேரம் வெள்ளை சிவப்பு மிதுன ராசிக்கார நேயர்களை கலக்குறீங்க யாருக்கிட்ட எங்கே எப்படி வளையணும் எங்கே நிமரணுங்கிறதுல புத்திசாலி நீங்கள் உங்கள் பேச்சு சாமர்த்தியம் அப்புறம் நிதானம் எதையும் அவசரப்பட்டு செஞ்சு மாட்டிக்க மாட்டீங்க சில பேர் சொல்லுவாங்க அவர் ரொம்ப பொறுமைங்க பொறுமையா இல்லை சோம்பேறி தினமான்னு தெரியலைங்க அவ்வளவு நிதானங்க அவர் அவ்வளோதாங்க அப்படின்னு மற்றவங்க உங்களை திட்டுறப்பவே அவங்க முன்னாடியே இன்னைக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும் அனுகூலமான எண் மூன்று ஆறு அனுகூலமான செய் தெற்கு கிழக்கு அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு கடகராசிக்கார நேர்களை எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்காது மனசெல்லாம் ரணமாகி வலிக்கும் கவலைப்படும் வருத்தப்படும் எப்படி தப்பிக்கிறது கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும் அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்போது முருகப்பெருமானை நினைக்கணும் என்ன மந்திரம் ஓம் இடும்பரே போற்றி ஓம் கடம்பரே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் ஜாக்கிரதை அனுகூலமான எண் ஏழு அனுகூலமான சே கிழக்கு அனுகூலமான சிவப்பு சிம்ம ராசிக்கார நேர்களை சந்திராஷ்டமம் உங்கள் ராசியில் அடங்குற மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் இருக்கிற நாட்களில் பொதுவாக ஒரு ராசிக்கு ஒரு மாதத்துக்கு மூணு நாள் சந்திராஷ்டமம் அது என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி கேலண்டரில் போட்டிருக்கு சார் இந்த நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு அந்த நட்சத்திரத்துக்கு அடுத்த நாள் அப்படி கிடையாது ஒரு ராசியில் இருக்கிற மூணு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் மூணு நாளைக்கு சந்திராஷ்டமம் இந்த மூணு நாட்களும் அசை உணவு கூடாது கொடுகள் கூடாது பெரிய வளையில பொருளை வாங்கக்கூடாது வண்டி ஓட்டுறது கவனம் கோயிலில் வீட்டில் நெய் விளக்கு அதை சேர்த்தணும் அல்லது இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்தணும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் ஒரு மந்திரம் நூற்றி எடுத்து தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்போ சிவபெருமானை நினச்சிக்கணும் ஓம் ஓம் சோமநாதரே போற்றி சோமநாதரே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் கிடையாது முக்கிய முடிவு எடுக்கக்கூடாது வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும் அதுலேயே பிரச்சனை வரும் அதுக்கு தான் இந்த மந்திரமும் வழிபாடுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க கன்னிராசிக்கார் நேர்களை கவலை வருத்தம் ஏக்கம் இதெல்லாம் உங்கள் மனதை போட்டு வாட்டம் ஏனோ தெரில கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க பழச நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க உங்களுக்கே தெரியும் தேவையில்லாமல் இப்படி யோசிக்கிறோன்னா ஆனால் அந்த யோசனை தானாக வரும் அதை எப்படி தடுக்கிறது கோயிலில் வீட்டில் நெய் விளக்கு ஏற்றுங்க அல்லது எரிஞ்சிட்ருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க அப்போ சிவபெருமானை நினச்சிக்கோங்க என்ன மந்திரம் சொல்கிறது ஓம் பைரவரே போற்றி ஓம் பைரவரே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அனுகூலமான என் ஏழு அனுகூலமான செய்ய தெற்கு அனுகூல வெள்ளை துலாம் ராசிக்கார நேயர்களே மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் பிரமாதமான நாள் ஏன் வீண் செலவு கிடையாது துலாம் ராசி வீணாக செலவு பண்ணோம் இன்றைக்கி வீணாக செலவு இருக்காது நிம்மதி அதிகமாகும் துலா ராசிக்கு எப்பவுமே நிம்மதி குறைவு ஆனால் இன்னைக்கு நிம்மதி அதிகமாக இருக்கும் அப்புறம் என்ன வீண் செலவு கிடையாது நிம்மதி அதிகமாகும் பேச்சு சாமர்த்தியம் நல்லாயிருக்கும் இன்னைக்கு பொதுவாக துலாம் ராசி வெளிப்படையாக பேசி மாட்டிக்கும் வெட்டு ஒன்று துண்டு பதினஞ்சுங்கிற மாதிரி பேசுவாங்க அப்படியெல்லாம் இன்னைக்கு பேசாமல் இனிமையாக பேசி ஜெயிக்கிறீர்கள் பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு நல்ல நாள் அனுகூலமான எண் ஏழு ஆறு அனுகூலமான சிவ வடக்கு கிழக்கு அனுகூலமான நேரம் வெள்ளை சிவப்பு விருச்சக ராசிக்கார நேர்களை மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலிருந்தாலும் கலக்கறிங்க பிரமாதமான முன்னேற்றம் சந்தோஷம் அதிகமாகும் உங்களுடைய பலம் என்ன சுறுசுறுப்பு விடாமுயற்சி தைரியம் பலவீனம் குழப்பம் அது இன்னைக்கு இருக்காது குழப்பம் இருக்காது தெளிவாக இருக்கிறீர்கள் பிரமாதமான நாள் சொல்லி அடிப்பீங்க சொல்லாமே அடிப்பீங்க கலக்கிறீங்க பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு அனுகூலமான எண் ஒன்று ஒன்பது அனுகூலமான வடக்கு கிழக்கு அனுகூலமான வெள்ளை மஞ்சள் தனுசு ராசிக்கார நேர்களை பிரமாதமான நாள் நல்ல முன்னேற்றம் பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது சந்தோஷம் அதிகமாகும் மூல நட்சத்திர பெண்ணுக்கு எந்த தோஷமும் கிடையாது தப்பான கருத்து அது இன்னைக்கு இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் பிரமாதமான நாளாக இருக்கும் உங்களுடைய பலம் பெருந்தன்மை ஞாபக சக்தி அது ஜெயிக்கும் பெரியவர்களோட ஆசிர்வாதம் கிடைக்கும் நல்ல நாள் அனுகூலமான எண் ஏழு ஆறு அனுகூலமான செய்ய வடக்கு கிழக்கு அனுகூல மனம் வெள்ளை சிவப்பு மகர ராசியார் நேயர்களை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன இருந்தாலும் பிரமாதமான நாள் வெற்றி அதிகமாகும் எதிரிகளும் உதவி செய்வார்கள் நல நாளாக கட்டாயம் இருக்கும் புத்தி தெளிவாகும் மனது திட்டமாக இருக்கும் சந்தோஷம் அப்புறம் என்னங்க எங்க கண்ணே பற்றோம் நல்லா இருக்கு அனுகூலமான எண் ஒன்பது இரண்டு அனுகூலமான செய்ய தெற்கு மேற்கு அனுகூலமான நேரம் வெள்ளை சிவப்பு கும்பராசியார் நேர்களை இன்னைக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்காம தோத்து போக வாய்ப்பு இருக்கு உங்களுடைய முயற்சி வீண் போக வாய்ப்பு இருக்கு எப்படி தப்பிக்கிறது கோயிலில் வீட்டில் நெய் விளக்க ஏற்றுங்க அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற வளகுல நெய்யை சேர்த்துங்க ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க அப்போ அன்னை பராசக்தியை நினச்சிக்கோங்க என்ன சொல்கிறது ஓம் ஓம் வராகியே போற்றி ஓம் வைஷ்ணவியே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அனுகூலமான என் ஏழு அனுகூலமான கிழக்கு அனுகூலமான வெள்ளை மீனராசிக்காரன் நேர்களை மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன இருந்தாலும் பிரம்மாதமான நாள் நல்ல முன்னேற்றம் சந்தோஷம் கலக்கிறீங்க அனுகூலமான எண் ஒன்பது இரண்டு அனுகூலமான வடக்கு கிழக்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு நேயர்களே இன்று நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்